ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சத்தான ரெசிபி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம வீட்டில் இட்லி தோசை சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குதா? அப்போ ஒரு சத்தான ஒரு breakfast எடுத்துக்கணும் அப்படின்னு டாக்டர் கூட எல்லோரும் சொல்கிறாங்க. நம்ம என்ன மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு கன்ஃபியூஸாக இருக்கீங்களா? அதுக்கு தான் நம்மளோட சேனலை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்ருங்க. இனிமேல் வர வீடியோஸ் எல்லாமே செம்மையான ஹெல்த்தியான டேஸ்டான ரெசிபீஸாக இருக்கும். அது ஸ்நாக்காக இருக்கலாம், breakfast ஆக இருக்கலாம், டின்னராக இருக்கலாம், லஞ்சாக இருக்கலாம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு சூப்பர் ரெசிபி காத்துட்ருக்கு. இன்றைக்கி நம்ம அதில் ஒரு சூப்பரான 2 breakfast பார்க்க போகிறோம். அதில் ஒன்று காலையில் ஒரு செம்மையான ஹெல்த்தியான ஒரு நல்ல ஒரு பார்த்திங்கன்னா எலும்புக்கெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய breakfast தான் ரெண்டுமே. ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்ச உளுந்து எடுத்து அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். அதில் ஒரு கால் கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, கெட்டியாக இருந்தால் கூட நம்ம லாஸ்ட்டில் தண்ணி சேர்த்துக்கலாம். அரைச்ச இதை வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த தோசை பண்ணுறதுக்கு உளுந்து வந்து அரை மணி நேரம் ஊறினாலே போதும். நீங்கள் காலையில் எழுந்திரிச்சோடனே ஊற வச்சுட்டு நீங்கள் மற்ற வேலை செஞ்சிங்கன்னா கூட நீங்கள் காலையில் 8 மணிக்கெல்லாம் ஒரு சூப்பரான தோசை ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து காய்கறிகளில் எனக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி நான் கேரட் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கேரட்டுக்கு பதிலாக கேப்சிகம் இல்லை முட்டைக்கோஸ்லாம் சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். ஒரு கேரட் துருவி சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிட்டேன். 2 முட்டை உடச்சிட்டு சேர்த்துக்கிட்டேன். இதை காலையில் சாப்பிட்றதுக்கு ஒரு அட்டகாசமான நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஒரு டிஃபனாக இருக்கும். ஒரே ஒரு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதெல்லாமே ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்துக்கலாம். இப்போ உளுந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வளவளப்பு தன்மை உள்ளது தான். அதே மாதிரி முட்டையும் அப்படி தான் இருக்கும். நம்ம சேர்த்த காய்கறி மற்ற பொருள் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நீங்கள் நல்லா கலந்துக்கணும். அது உங்களோட திறமை தான். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்துட்டோமா நமக்கு தோசை மாவு ரெடி. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அடுத்து தொட்டு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான சட்னி ரெடி பண்ணணும் இல்லையா? அதுவுமே ஒரு சாதாரண சட்னியாக இருக்கக்கூடாது, ரொம்ப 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 ப்ரோட்டீன் நிறைந்த சட்னியாக இருக்கணும். அதுக்கு தான் அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், அதுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1.5 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிட்டேன். ரெண்டும் வந்து ஒரு பாதி அளவுக்கு கொஞ்சம் நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம இந்த பொருளெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சேர்த்தோன்னா கரெக்டான டேஸ்ட்டில் கிடைக்கும். காரத்துக்கு 3 காஞ்ச மிளகா நான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். 2 மிளகா போதுமா இல்லை நல்ல காரமாக வேணுமாங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. பாதி அளவுக்கு பெரிய வெங்காயம், ஒரு நல்ல பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் 1, சின்ன தக்காளியாக இருந்தால் 2 சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு சின்னதாக ஒரு துண்டளவுக்கு புளி, அது ஒரு டேஸ்ட்டுக்காக சேர்த்தாச்சு. இதெல்லாம் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த சட்னி வந்து சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் இந்த சட்னியாக இருக்கட்டும், நம்ம இப்போ தோசைக்கு ரெடி பண்ண அந்த மாவாக இருக்கட்டும், செய்கிறது ரொம்பவே ஈஸி. இந்த தோசையில் நீங்கள் முட்டை கலந்துருக்கதே தெரியவே தெரியாது, அந்தளவுக்கான டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களா இருக்கட்டும், வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு எல்லாமே நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நீங்களும் ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். இப்போ உளுந்தில் நல்லா வந்து நம்ம எலும்பை ஸ்ட்ராங்காக்கக்கூடிய அளவுக்கு பவர் இருக்குது. அதே மாதிரி முட்டையும் நல்ல ஒரு ப்ரோட்டீன் நிறைஞ்சது தான். அதனால நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் மிக்சி ஜாரில் சேர்த்துருந்ததை லைட்டாக தண்ணி சேர்த்து அதை ஒரு சட்னியை அரைச்சி ஓரமாக வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம அரைச்ச மாவுலேருந்து ஒரு தோசை தோசைக்கல்லில் ஊற்றிருக்கேன். அதை எடுத்து காமிக்கிறேன். ஒட்டவே ஒட்டாது. உங்களுக்கே தெரியும் முட்டை நம்ம சேர்த்துருந்தோம்னா கண்டிப்பாக அது ஒட்டாமல் வரும்ன்ட்டு. அதே மாதிரி டேஸ்ட் இது நல்லா இருக்குமோ இல்லை நல்லா இருக்காதோன்னு நீங்கள் வந்து யோசிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சுன்னா எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம். எவ்வளவு நேரம் ஆனாலும் இதோட அந்த ஒரு சாஃப்ட்னஸ் குறையவே குறையாது. நல்லா வந்து ஒரு சாஃப்டான தோசையாக இருக்கும். இதில் நம்ம காய்கறிகள்லாம் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டு மட்டும் இல்லாமல் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமும் கூட. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இப்போது ரொம்ப வந்து வீக்காக இருக்க குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான breakfast கொடுங்க. வெறும் இட்லி தோசை மட்டுமே தினமும் கொடுக்காதீங்க. வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் இட்லி தோசைனா மற்ற நாள் இந்த மாதிரியான ப்ரோட்டீன் நிறைஞ்சதாக இருக்கட்டும், கால்சியம் நிறைஞ்சதாக இருக்கட்டும், இல்லை இரும்புச்சத்து நிறைய உள்ளதாக இருக்கட்டுமான பிரேக்ஃபாஸ்ட்டை மாற்றிக்கோங்க. அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் வர வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த சட்னியில் தோசையை தொட்டு சாப்பிட்டா காலையில் அப்படியே அமிர்தம் மாதிரி இருக்கும். உள்ளே எத்தனை தோசை வேணாலும் உள்ளே போகும். ட்ரை பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான அடுத்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். அதாவது கேழ்வரகு மாவு. இப்போது கொஞ்சமாக பூண்டு ஒரு 2 பூண்டு குட்டியாக கட் பண்ணிட்டு போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகா, ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிட்டு போட்டிருக்கேன். ஒரு கப் அளவுக்கு முருங்கை இலை, முருங்கைக்கீரை இருக்குல்ல அது சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சீரகம், தேவையான அளவுக்கு உப்பு. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இது ரொம்ப தெரிஞ்சதானேன்னு நினைக்கலாம். ஆனால் நம்ம தெரிஞ்சே இருந்தாலும் நம்ம காலையில் செஞ்சு சாப்பிட்றதே கிடையாது. அதுக்காக தான் நான் உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கேன். நீங்கள் இதை பார்த்ததுக்கப்புறமாவது அட இது நமக்கு தெரியுமே, நம்ம ஏன் செஞ்சு சாப்பிடாம இருக்கோம்னு கண்டிப்பாக நீங்கள் யோசிப்பீங்க. நான் யோசிக்க வைப்பேன். அதனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் உடனே இதை ட்ரை பண்ணி செஞ்சு வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. நம்ம கீரை போட்டிருக்கிறதுனால கூடிய மட்டும் இதை மார்னிங் டு லஞ்சுக்கே முடிச்சுக்கோங்க. ஈவினிங் நைட்டு வேண்டாம், டைஜஸ்ட் ஆகாது, கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே. காலையில் செய்யுங்க, மிச்சம் சப்போஸ் இருந்தாலும் மதியம் சாப்பிட்டுக்கோங்க. நான் சாயந்தரமும் வேண்டாம், நைட்டும் வேண்டாம். இது குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்நாக் மாதிரியும் நீங்கள் காலையில் செஞ்சு கொடுக்கலாம். ஒரு 11 o'clock போல் கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இது கீரை வந்து முருங்கைக்கீரை ரொம்ப இரும்புச்சத்து. அதே மாதிரி நம்ம அந்த ராகி மாவும் பார்த்திங்கன்னா நம்ம எலும்பெல்லாம் நல்லா ஸ்ட்ராங் பண்ணக்கூடிய அளவுக்கான ஒரு நல்ல ஒரு ரிச்சான சத்தாக உள்ளது. நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு வந்து ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டிருக்கேன். இதுக்கு வந்து எண்ணெய் மட்டும் தான் சேர்த்துக்கணும்னு கிடையாது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெய் பிடிக்கும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இதுக்கு எந்த தொட்டு சாப்பிட்றது எதுவுமே தேவை இருக்காது, அப்படியே சாப்பிட்டுக்கலாம். அப்படி வேணும்னா நம்ம வந்து கடலை சட்னி, நம்ம கடலை பருப்புலாம் வச்சு ஒரு சட்னி பண்ணோம்ல, அதை டக்குன்னு நீங்கள் அரைச்சிக்கோங்க, அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குது பாருங்கள், கலர்ஸ் பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி காலையில் ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சு சாப்பிடுங்க. இந்த ரெண்டு ரெசிபியும் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.